ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, ப்ளவுஸில் வந்து எப்படி நெஞ்சு பட்டி எப்படி போடுறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அதாவது 3 இன்ச்சில் ஒரு பீஸ் எடுத்துக்கணும். ஒரு 5 இன்ச்சு இல்லைன்னா 7 இன்ச்சு வர்ற மாதிரி எடுத்து அடிப்பட்டியில் வச்சு அடிக்கணும். அடிச்சுட்டு அதை வந்து எக்ஸ்ட்ரா வரதை கட் பண்ணிவிட்டு அப்படியே மடக்கி அழகாக நெரிச்சு விட்டு வந்து அழைச்சி விட்டு எவ்வளவு கரெக்டாக ஒரு 3/4 இன்ச்சு வர்ற மாதிரி கனெக்ட் பண்ணி வந்து நெரிச்சு விட்டு அழகாக நீட்டாக நெரிச்சு விட்டு மடித்து அப்படியே மிஷினில் கொடுத்து அடிக்கணும். அடிக்கும்போது இடம் நழுவாமல் கரெக்டாக ஒரே மாதிரி கரெக்டாக வர்ற மாதிரி அடிக்கணும். அப்படி அடிக்க கரெக்டாக கீழே வந்து பண்ண போது நல்லா அந்த பிசுறு இல்லாமல் கரெக்டாக மடக்கி விட்டு நீட்டாக கரெக்டாக திருப்பி அது பக்கத்தில் திருப்பி இன்னொரு தையல் போட்டுக்கிட்டால் பட்டிக்கு வந்து அடிப்பட்டி சுருக்கம் இல்லாமல் நீட்டாக இருக்கும். எக்ஸ்ட்ரா இருக்கிறத கட் பண்ணி விட்டுடலாம். இது அடிப்பட்டி ஆல்ரெடி ரெடி பண்ணிட்டோம். இப்போ மேப்பட்டின்னா அது வந்து ookupatti. ookupatti வந்து அதுக்கு இன்னும் 1.5 இன்ச்சு இருந்தால் போதும் தையல். அது தைச்சிட்டு எக்ஸ்ட்ரா வரதை நம்ம வெட்டி கழிச்சிக்கிட்டு படிக்கலாம். கரெக்டாக அது வந்து மேப்பட்டி வச்சு கரெக்டாக அந்த கிராஸு இருக்க மேலே இருக்கனால ரொம்ப இழுக்காமல் கரெக்டாக வச்சு தைக்கணும்னா பட்டி எக்ஸ்ட்ரா வந்துடும். எக்ஸ்ட்ரா வந்தோன்னா திருப்ப அதை கட் பண்ணுற மாதிரி வரும். ப்ளவுஸு வந்து மாறிக்கும், ஃபினிஷிங் மாறிக்கும் வந்து. அதனால் மேலே ஒரு அமுக்கு தையல் ஒன்று போட்டுடணும். அமுக்கு தையல் போட்டால் தான் உங்களுக்கு வந்து தைக்கும் போது நல்லா ஃபினிஷிங்காக நல்லாயிருக்கும் தையலை நீட்டாக பார்க்க. அப்படியே வந்து கட் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிறத ஒரு 1.5 இன்ச்சு இல்லைன்னா 1.5 இன்ச்சு வச்சு கட் பண்ணிக்கலாம். மடித்து பார்த்துட்டு கூட இருந்தால் இன்னும் கொஞ்சம் கட் பண்ணிக்கலாம்.
கட் பண்ணிவிட்டு அடிச்சுட்டு அதில் நெரிச்சு. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, ப்ளவுஸில் வந்து அந்த கப்பில் ஃப்ரண்ட்டில் வந்து கப்பில் வந்து அது தையல் தெரியாமல் பிளீட் எப்படி பிடிக்கிறது, எப்படி ஷேப்பாக இருக்குங்கிறத பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ முன்பக்கத்தட்டு லைனிங்கும் அந்த இந்த துணியும் ஒன்றா வச்சு ஃப்ரண்ட்லேருந்து ஃப்ரண்ட்டு டக்குலேருந்து அப்படியே தையல் போட்டு அப்படியே அழகாக கொண்டு வந்து நேராக சென்டர் டக்கில் முடிக்கணும். அப்படி முடிச்சுட்டு எடுத்து அப்படியே நெரிச்சிட்டு அப்படியே அழகாக நெரிச்சு விட்டு அழகாக நெரிச்சு விடணும். நெரிச்சு விட்டால் தான் அது ஒழுங்காக வரும். அப்படியே நெரிச்சு விட்டுட்டு முன்பகுதி டக்கு 1.5 1.5 3 இன்ச்சு வரும். 3 இன்ச்சு இறக்கம் ஹைட்டு வந்து 2.5 இன்ச்சு, 2.5 இன்ச்சு கணக்கு பண்ணி பிடிச்சோம்னா தையல் போனால் 2 இன்ச்சு வரும். அப்படியே பெரட்டிட்டு அழகாக நெரிச்சு விட்டு முன்பக்க டக்கும் உள்ளே விட்டு அது உள்ளுக்குள்ளேயே அப்படியே மடித்து விட்டு அழகாக தெரியாத அளவுக்கு பிடிக்கணும். அப்படியே அழகாக உள்ளுக்குள்ளே வர்ற மாதிரி. வேறு ஃப்ரண்ட்டு வந்து கிராஸ் தட்டுறதுனால கொஞ்சம் பொறுமையாக கரெக்ட் பண்ணி கரெக்டாக பிடிக்கணும், நழுவாமல் கரெக்டாக பிடிக்கணும். அது வந்து புடவை துணியில் தைக்கிறதுங்கிறது ரொம்ப ரிஸ்க்கான ஒரு கதை. அதனால தான் லைனிங் கொடுத்து அது தைக்கிறது. அதையும் நம்ம வந்து உள்ளே வந்து இந்த முண்டாட்ட டக்கு தையல் போட்டோம்னா இந்த டக்கை போட்டுட்டு அதையும் பிரிச்சுட்டு அப்படியே கட் பண்ணிவிட்டு அந்த நூலை கட் பண்ணாங்க. நூல் இருந்துச்சுன்னா கட் பண்ணி விட்றணும். அதையும் நான் நினச்சி விட்டு பிடிக்கும்போது கொஞ்சம் அதிகமாக பிடிக்கணும். ஒரு கால் இஞ்சிக்கு பிடிச்சிட்டு கால் இஞ்சி அளவு கூட போகும்போது கரெக்டாக ஊசி அளவு கொண்டு போய் முடிக்கணும். முடித்தா தான் அது வந்து நல்லா அழகாக அருமையாக வரும். வந்து பார்க்குறதுக்கே அழகாக இருக்கும் அப்படின்ட்டு அப்படியே பிடிச்சிட்டு அதை கட் பண்ணிவிட்டு அப்படியே அழகாக நெரிச்சு விட்டு அப்படியே பிரட்டி விட்டு நெரிச்சு விட்டு அப்படியே அந்த அடித்தட்டு லைனிங்கை அப்படியே கவர் பண்ணணும். அப்படியே கவர் பண்ணி அழகாக நழுவாமல் தைக்கணும். முண்டாவிலேருந்து ஆரம்பித்து நேராக அப்படியே ஆரம்பித்து நேராக ஷோல்டரை பற்றி மேலே வந்து திருப்பி முன் கழுத்துக்கு வந்து அப்படியே அழகாக நழுவாமல் அழகாக எடுத்து கொடுத்து நல்லா பூ மாதிரி தைக்கணும். அப்போ தான் அது அழகாக வரும். அது வந்து இல்லை கொஞ்சம் இழுத்தாலும் ஒன்று முன்னது பின்னே வந்துடும் வந்துட்டு சிலவங்க எக்ஸ்ட்ரா வச்சு கட் பண்ணி தைப்பாங்க. அது மாதிரி பண்ணுறதில்ல நம்ம கரெக்டாக வெட்டி கரெக்டாக தைச்சி அதை அப்போலேருந்து பழகிட்டேன். அதனால் எக்ஸ்ட்ராவே வராது, கரெக்டாக வரும். என்ன அது வந்து நம்ம தொழில் மேலே உள்ள பக்தி, அதனால தான் அது கரெக்டாக வரும். என்ன அப்படியே வந்து நெரிச்சு விட்டு, அழகாக நெரிச்சு விட்டு அப்படியே வந்து அப்படியே அந்த கப் ஷேப்பு நல்லா நல்லா அழகாக ஷேப்பாக இருக்கும். ஆனால் உள்ளே இருக்க டக்கு எதுவுமே இருக்காது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே.